வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS. இப்போ குரூப் 2 ஓடியோட ஃபேஸ் 2 கவுன்சிலிங் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ vacancy position at the end of the counselling. ஏற்கனவே ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வேக்கன்ட் இருந்ததுனால திரும்ப வந்து நிறைய பேரை கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு இன்டர்வியூ நடத்தினாங்க. இப்போவும் இன்னமும் வேகன்சி இருக்கு. இந்த வேகன்சி எல்லாம் முடிஞ்சாதான் குரூப் 2A அப்படியோட மதிப்பெண்கள் எல்லாம் விடுவாங்க. அப்படி இல்லைன்னா வேகன்சி கம்மியா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேளை வந்து இதை ஹோல்டு பண்ணி வச்சுட்டு குரூப் 2A மார்க்ஸை விடுறாங்களா அப்படின்னு தெரியல. அது எல்லாமே TNPSC கையில தான் இருக்கு. பட் அதற்கு வாய்ப்புகள் வந்து குறைவு. ஸோ செகண்ட் ஃபேஸ் கூப்பிடும்போது வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா மொத்தமா 161 வேகன்சி அப்படின்னு நமக்கு தெரியும் குரூப் 2 ஓட்டியில. அதுல 132 தான் ஃபில் ஆயிருக்கு. இன்னும் 29 வேகன்சி இருக்கு. இப்போ நார்மலா வந்து ஸ்பெஷல் கேட்டகரி அந்த மாதிரி இருக்கக்கூடிய வேகன்சியில வந்து இருந்ததுன்னா உங்களுக்கு கூப்பிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஏன்னா உடனே வந்து குரூப் 2A results பண்ணிடுவாங்க. ஏன்னா அதற்குரிய ஆட்கள் இல்லை அப்படின்னு செக் பண்ணிட்டு சரி அதை வந்து பின்னாடி பார்த்துக்கலாம், அல்லது அதை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கேரி ஃபார்வர்டா கொண்டு போவாங்க. ஆனா இங்க அப்படி கிடையாது. இங்க பாருங்க, பிசி ஜென்ரல்லே இருக்கு, பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்ல இருக்கு, பிசி உமன் நார்மல்லையே வேக்கன்சி, எம்பிசி ஜென்ரல்லே பாருங்க 7 வேக்கன்சி. அதே மாதிரி எம்பிசி விமன்ல வந்து பாத்தீங்கன்னா 2 வேக்கன்சி. அதே மாதிரி எஸ்சி ஜென்ரல்ல வந்து பாத்தீங்கன்னா 2 வேக்கன்ட் இருக்கு. அதே மாதிரி எஸ்சி விமன்ல வந்து பாத்தீங்கன்னா 3 வேக்கன்ட் இருக்கு. இது ரிசர்வேஷன் அந்த கம்யூனிட்டிஸ் வைஸ் இது வேக்கன்சஸ் லிஸ்ட். எந்த போஸ்ட்ல வேக்கன்ட் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏற்கனவே இருந்தது அந்த 2 special branch assistant intelligence section officer, commissioner of police, special branch assistants. இது முக்கிய காரணம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா பின்னாடி நம்ம குரூப் 2Aல இருக்கக்கூடிய நல்ல போஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணாங்க. ஏன்னா எப்படியும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதுல கண்டிப்பாக type writing. So type writing pass பண்ணாதவங்க கண்டிப்பாக டைப் ரைட்டிங் வந்து பாத்தீங்கன்னா பாஸ் பண்ணி ஆகணும், அவங்க டைம் கொடுப்பாங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அந்த அளவுக்கு இந்த போஸ்ட் மேல இன்ட்ரெஸ்ட் இல்லாம சரி குரூப் 2Aல எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மொத்தம் 2 + 27 மொத்தம் 29 வேகன்சி வந்து 29 வேகன்சியும் ஃபில்அப் பண்ணாதான் அதுக்கப்புறம் வந்து குரூப் 2A மதிப்பெண்கள் விடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த 29 போஸ்ட்டை ஹோல்ட் பண்ணிட்டு விடுறாங்களா அப்படிங்கிறது தெரியல, அது TNPSC கையில தான் இருக்கு. அப்படி இல்லாத பட்சத்துல third phase counselling list வரும். தேர்ட் ஃபேஸ் கவுன்சிலிங் லிஸ்ட் ஏற்கனவே சொன்னதுதான் சரிங்களா. தேர்ட் ஃபேஸ் கவுன்சிலிங் லிஸ்ட் வந்தா கூட இது எல்லாமே நில்லாகுமா அப்படிங்கிறது டவுட் தான். அப்படி நில்லாகணும் அப்படின்னா இன்னும் நிறைய பேர் எடுக்கும், நிறைய பேரை இன்டர்வியூ கூப்பிடணும். அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேவையில்லாத ஒரு கம்பசம் வேலை ஆயிடும். ஒரு தடவை வந்து பாத்தீங்கன்னா குரூப் 2 ஓட்டியில வந்து பாத்தீங்கன்னா 5 ஃபேஸஸ் நடந்தது. 2012 அதுக்கு முன்னாடி நினைக்கிறேன், 13 கரெக்டா இயர் தெரியல. 5 ஃபேஸஸ்ல நடந்தது குரூப் 2 ஓட்டி. ஸோ அந்த அளவுக்கு ஃபில் ஆகுது. இப்ப சொல்ல போனா அவ்வளவு போஸ்ட்டும் கிடையாது. ஏன்னா நிறைய போஸ்ட், முக்கியமான போஸ்ட் உங்களுக்கு முனிசிபல் கமிஷனர் எல்லாமே வந்து குரூப் 2A நான் இன்டர்வியூ போஸ்ட். அப்படி இருந்தோம் எஸ்பெஷலி இந்த 2 போஸ்ட் தான், மற்ற போஸ்ட் தான் ஆட்டோமேட்டிக்கா ஃபில் ஆயிடுச்சுல. ஸோ இந்த 2 போஸ்ட்டுக்கு வந்து அந்த அளவுக்கு டேக்கர்ஸ் இல்லை, அந்த அளவுக்கு நிறைய பேர் இதுக்கு விருப்பப்படலைன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. விருப்பப்படலைங்கிறது இந்த இதை பார்த்தே வேக்கன்ட் இருக்கிறத பார்த்தே நமக்கு தெரிய வருது. அப்படின்னா இதோட நல்ல போஸ்ட் அவங்களோட பார்வையில எதுல இருக்கு அப்படின்னா குரூப் 2Aல இருக்கு அப்படிங்கிறதா. ஸோ இதெல்லாம் கரெக்ட். ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா குரூப் 2A தேர்வர்கள் வந்து கடும் மன உளைச்சல்ல இருக்கு. ஏற்கனவே ரொம்ப மன உளைச்சலுக்கு என்ன காரணம், இப்படின்னா நடக்கிறதுக்குள்ள குரூப்-4 எக்ஸாம்ஸே வந்துடும். சப்போஸ் இந்த குரூப் 2Aல அவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா, இப்போ சில பேர் வந்து பாத்தீங்கன்னா குரூப் 4க்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு கான்பிடென்ட் இல்லை அப்படின்னு சொன்னா இன்னும் கொஞ்சம் விகரசா படிப்பாங்கல்ல. எப்படி இருக்கு அப்படின்னா இந்த திரிசங்கு சொர்க்கம் அப்படிங்கிற மாதிரி அவங்க உண்மையிலே அவங்களோட மன உளைச்சல் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா யாருக்கு புரியாது, அங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் புரியாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் விதவிதமாக மன உளைச்சல்கள் இருக்கும், வெவ்வேறு காரணங்களால மன உளைச்சல்கள் இருக்கும். ஸோ அதனால வந்து TNPSC விரைவில் என்னை பொறுத்த வரைக்கும் இதை ஹோல்டு பண்ணி வச்சு இல்லை சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு போஸ்ட் வந்துட்டா அதுல இல்லாதவங்க கூட அதுக்கப்புறம் வந்து இதுல அதுல எடுக்க முடியாதவங்க திரும்ப வருவாங்க தெரியுங்களா, அவங்கள இன்டர்வியூ போஸ்ட் ரெண்டு தடவை பண்ணிட்டு பண்ணலாம். இது ஒன்றும் பெரிய இதனால எந்த ஒரு லீகல் இஷ்யூஸும் கிடையாது. அதுக்கப்புறம் குரூப் 2A போஸ்ட்டை ஃபில்அப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வந்து இதை எடுக்கிறதுனாலும் எடுக்கலாம். யாரெல்லாம் இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறாங்களோ அவங்களுக்கு இன்டர்வியூ வச்சுட்டு எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அந்த மாதிரி இதெல்லாம் மார்க்ஸை கொடுத்துட்ட பின்னாடி அதுக்கப்புறம் இந்த போஸ்ட்டுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுல வந்து ஒரு 1:2 ஒரு இன்டர்வியூ நடத்தி எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருந்தா சீக்கிரமே இந்த, அதாவது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இதுக்கும் எலெக்ஷன் கோட் ஆஃப் கான்டாக்டுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. ஆனா அதை ஒரு காரணமா கருதி கூட அதை தள்ளுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால அதுக்கு முன்னாடி மதிப்பெண்களை இன்னைக்கோ நாளைக்கோ என்னைக்கோ சீக்கிரம் வந்து குரூப் 2A ranking அந்த மதிப்பெண்கள்லாம் போட்டா தேர்வர்கள் அதை வச்சு ஏதாவது ஒரு முடிவுக்கு வருவாங்க. இன்னும் மன உளைச்சலுக்கு ஒவ்வொரு நாளும் இவங்களோட நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த தூக்கு தண்டனை கைதி இருக்குல்ல, தூக்கு தண்டனை கைதிக்கு வந்து ஒரு நாள் குறிச்சிருவாங்க தெரியுங்களா. அதுக்கப்புறம் அந்த நாள் வர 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 எவ்வளவு மன உளைச்சலா இருப்பாங்களோ அதை விட மோசமான மன உளைச்சல். ஸோ விரைவில் TNPSC ஒரு நல்ல முடிவெடுத்து 29 போஸ்ட்டை ஹோல்ல வச்சு எல்லாரோட மதிப்பெண்களையும் விட்டுட்டு அதுக்கப்புறம் இதுல இன்ட்ரெஸ்டா இருக்கிறவங்களை வந்து அவங்க கூப்பிட்டு பண்ணாங்கன்னா எல்லாருக்கும் நல்லது செய்வார்களா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை சேர்க்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனுக்கு கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் நோட்டிபிகேஷன்ஸ் எல்லாம் உடனுக்குடன் வரும். நண்பர்களுக்கும் பகிரவும். வேற உங்களுக்கு ஏதாவது கோர்ஸ் சம்பந்தப்பட்ட ஏதாவது தகவல்கள் வேணும்னா இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. நன்றி.